நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் தர்மத்திற்கு வந்தபோது இரண்டு மகள்களுடன் ஒரு விதவையாக, முற்றிலும் உதவியற்றவளாக, தன்னந்தனியாக இருந்தேன். தர்மத்திற்கு வந்த பிறகு நான் தைரியம் பெற்றேன். என்னால் வாழ்க்கையை தைரியமாக எதிர்கொள்ள முடிந்தது. ஸ்ரீ அம்மா பகவான் என் இரண்டு மகள்களையும் அவர்களின் கல்வியில் வழிநடத்தினார்கள். அதனால் அவர்கள் தங்கள் படிப்பில் வெற்றிகரமாக வெளிவர முடிந்தது. ஸ்ரீ அம்மா பகவான் என் மகள்களுக்கு சிறந்த மற்றும் சரியான திருமண உறவுகளை கண்டறிய எனக்கு உதவினார்கள். இப்போது அவர்கள் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழ்கிறார்கள். என் மருமகன்கள் இருவரும் மிகவும் பணிவாகவும் அன்பாகவும் இருக்கிறார்கள். ஸ்ரீ அம்மா பகவான் என் பேரக் குழந்தைகளையும் அவர்களின் படிப்பு மற்றும் தொழில் வாழ்க்கையில் ஆசீர்வதித்துள்ளார்கள். ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு ஆரோக்கியத்தை அருளியுள்ளார்கள். இப்போது இந்த வயதிலும் கூட என்னால் வகுப்புகள் மற்றும் ஹோமங்களில் கலந்து கொள்ள நேமம் மற்றும் சத்தியலோகத்திற்கு செல்ல முடிகிறது. என் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் பொழிந்த இந்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் என் அம்மா பகவானுக்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை. என் வாழ்க்கையில் எப்போதும் அம்மா மற்றும் பகவானுடன் நான் ஒருபோதும் தனிமையை உணர்வதில்லை. அவர்கள் எப்போதும் என் பாதுகாவலர்களாக என் இடது மற்றும் வலது புறம் இருக்கிறார்கள். அவர்களின் அன்பான சிறகுகள் என்னை அரவணைக்கின்றன. நன்றி அம்மா பகவான். ஜெய் போலோ ஐஸ்வர்ய ஆரோக்கிய ரக்ஷாகவச்ச பிரதாதா பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய். சாந்தா டீச்சர், கொல்லம்.